Siragadikka Aasai சீரியல்ல இங்க நம்ம மீனா சூப்பரா ஒரு மாடலாட்டம் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? கல்யாண மண்டபத்துலலாம் டெக்கரேஷன் பண்றத. அத பாக்குற ஸ்ருதி வந்து இத அப்படியே போட்டோ எடுத்து ஆன்லைன்ல விளம்பரப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆர்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விதவிதமா போட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவை வச்சு ஒரு வீடியோவே எடுக்கிறாங்க விளம்பரத்துக்காக. அதெல்லாம் எடுத்து ஒரு வெப்சைட்ல போட போறேன் அப்படின்னு நம்ம ஸ்ருதி ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க சிட்டி ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பணம் என்னாச்சு, பணம் கிடைக்கலன்னா அவனை ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, அவன் செத்துட்டானா அவனை கொண்டு வந்து உன் வீட்டு வாசம் முன்னாடி போட்டு நான் வெளியூர் ஓடிடுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப ரோகிணி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற வழியே இல்லை, அந்த பணத்தை நம்ம திருட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நல்ல மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க இப்ப விஜயா வந்து டான்ஸ் கிளாஸ் பிராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அந்த இடத்துக்கு விஜயாவுக்கும் பார்வதிக்கும் சாப்பாடு, ஸ்நாக்ஸ், ஸ்வீட் அது இதுன்னு வாங்கிக்கிட்டு போய் அவங்கள உட்கார வச்சு சாப்பாடுலாம் போட்டு விட்டு அப்படியே போன் பேசுற மாதிரி மொட்டை மாடிக்கு போயிட்டு பணத்தையும் திருடிடுறாங்க. திருடிக்கிட்டும் எந்த சந்தேகமும் வராத மாதிரி அப்படியே கிளம்பியும் போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து, மீனா, ஸ்ருதி, அதுக்கப்புறம் நம்ம ரவியும் வந்துடுறாப்புல. எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு சும்மா அதக்கலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஆக மொத்தத்துல ரோஹிணி வந்து 2 லட்சம் பணத்தை திருடிட்டாங்க. நான் அடுத்த வாரம் இந்த பழியும் மீனா மேல போய் விழுவ போது வெயிட் பண்ணி பாருங்க.